மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். புகுந்த வீட்டை கணவனின் வீடு என்று பார்க்காமல் தன் வீடாக நினைத்து வாழ்ந்த புண்ணியவதி. மாமியார் மாமனாரை தன் தாய் தந்தை போல் மதித்து அன்பு செய்தாள். அவர்களும் அந்த அன்பிற்கு தகுதியுடையவர்களாய் இருந்தார்கள். இந்த மனப்பாங்கு மகாலட்சுமி அன்னையின் மனதை தொட்டது. இந்த பதிவிரதைக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டுமென நினைத்தாள். அன்பே கடவுள் என்பது இங்கே நிரூபிக்கப்பட்டு விட்டது. மகாலட்சுமி அன்னை சாருமதியின் கனவில் வந்தாள். கடமையை உணர்ந்து உன் சுய விருப்பத்தை வெறுத்து சுற்றம் பேணிக் காக்கும் உன்னுடன் இந்த வீட்டில் நான் இருக்க விரும்புகிறேன். இந்த நாளில் விரதமிருந்தால் அதன் பலன் என்ன என்பதை நீ மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி மறைந்தாள். சாருமதியும் விரதமிருந்தாள். மற்றவர்களுக்கும் விரதத்தை பற்றி சொன்னாள். அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டிற்குள் வந்தார்கள். வீட்டில் சுபிக்ஷமும் செல்வமும் நிறைந்து வழிந்தது. பொறுமையே வடிவான மகாலட்சுமி அன்னை எப்படி தன் கணவனின் இதயத்தில் குடியிருக்கிறாளோ அதே போலவே பொறுமையாக கணவனுக்கும் புகுந்த வீட்டிற்கும் தர்ம பத்தினியாக நல்ல மருமகளாக இருக்கும் ஒரு பெண்ணின் இதயத்தில் மகாலட்சுமி அன்னை குடியிருப்பாள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. கருணையே வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுகிரகம் செய்தாள் என்றால் இன்று நமக்கும் அவள் நிச்சயம் செய்வாள் என்ற நம்பிக்கையில்தான் மங்களங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமி அன்னையை நினைத்து வரலட்சுமி விரதம் இருக்கிறோம். ஆடி இருபத்தி மூன்றாம் நாள் ஆடி மாத பௌர்ணமி அன்று திருவோண நட்சத்திரத்தில் வரலட்சுமி விரதம் வருகிறது. மகாலட்சுமி அன்னையை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை. ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை மகாலட்சுமி அன்னையை அழைக்கலாம். பூஜை செய்ய வேண்டிய நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி வரை. மாலை ஆறு மணிக்கு மேல் செய்யலாம். வரலட்சுமி விரதம் இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருவதால் மகாலட்சுமி அன்னையின் அருள் பூரணமாக கிட்டும். பதினாறு செல்வங்களையும் அள்ளிக் கொடுக்கும் மகாலட்சுமி அன்னையை வீட்டிற்கு அழைக்கும் வைபவம் மிக மிக முக்கியமானது. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி அன்னையை சாந்தப்படுத்தி வீட்டிற்குள் அழைத்து வரங்களை அள்ளிக் கொடுக்க செய்வதுதான் இந்த விரதத்தின் சிறப்பு. வரலட்சுமி நோன்பு, சுமங்கலி நோன்பு, சுமங்கலி விரதம் என பல நாமங்கள் உண்டு. வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து வீட்டு வாசலை சுத்தம் செய்து நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாவிலை தோரணம் கட்டி வாசலில் மாக்கோலமிட்டு பின்னர் பூஜை அறைக்குள் நுழைய வேண்டும். மகாலட்சுமி அன்னையை வீட்டிற்குள் அழைக்க பூரண கலசம் அமைக்க வேண்டும். உலோகத்தாலான ஒரு கலசத்தை எடுத்து கலசத்தில் மஞ்சள் கயிறை இணைத்து கட்டி அதில் மகாலட்சுமி அன்னையை ஆவாகனம் செய்ய வேண்டும்.
இதை பூர்ண கும்பம் என்று சொல்லுவார்கள். கலசத்தில் சுத்தமான தண்ணீரை நிரப்பி ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதி பத்திரம், லவங்கம், பச்சை கற்பூரம் போன்ற பரிமள பொருட்களை சேர்த்து அதன் வாயில் மாவிலைகளை ஒற்றைப்படையில் அடுக்கி வட்டமாக வைத்து நடுவில் மஞ்சள் பூசப்பட்ட தேங்காயை வைத்து அதற்கு குங்கும பொட்டு இட்டு கும்பாவின் வாயில் வைத்து அன்னையின் முகத்தை சந்தன முகம் அல்லது உலோக முகத்தை பதித்து பட்டாடை கட்டி ஆபரணம் அணிவித்து மலர் மாலைகளை சாத்தி தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டிற்கு மூத்த சுமங்கலி பெண்கள் கும்பாவை வீட்டு வாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமி அன்னையை வீட்டிற்குள் அழைக்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கும் சாமி படங்களை துடைத்து சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து மலர்கள் சூடி குங்கிலியம் சாம்பிராணி புகை காட்டி மனைப்பலகை வைத்து மேலே தாமரை பூ கோலம் வரைந்து நுனியிலை இட்டு பச்சரிசி பரப்பி நடுவில் தயார்படுத்திய கும்பாவை வைத்து கலசத்தை சுற்றி அஷ்டலக்ஷ்மிகளை நினைவு கூறும் வண்ணம் எட்டு வெள்ளி அல்லது செம்பு நாணயங்களை வைத்து வரலட்சுமி தேவிக்கு ஒன்பது விதமான பட்சணங்களை நெய்வேத்தியமாக படைத்து ஒன்பது முடிச்சுகள் கொண்ட மஞ்சள் சரடை பூஜையில் வைத்து காதோலை கருகமணி அன்னைக்கு படைத்து நெய் தீபமேற்றி தாமரை மலர் குங்குமப்பூ அர்ச்சனை செய்து தேன் மற்றும் துளசி இலைகளை மகாலட்சுமி அன்னைக்கு கொடுத்து கற்பூர தீபாராதனை காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். எவர் சில்வர் செம்பு பயன்படுத்தக்கூடாது. சிலர் நீருக்கு பதில் பித்தளை வெள்ளி மண்பானை எடுத்து அதில் பச்சரிசி நிரப்பி மஞ்சள் மற்றும் வாசனை பொருட்களான ஏலக்காய், ஜாதிபத்திரி போன்றவற்றை போட்டு வாயில் மாவிலை சுற்றி மஞ்சள் குங்குமம் பூசிய தேங்காயை கலசத்தில் வைத்து அன்னையை அழைப்பார்கள். அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை படிக்கலாம். ஸ்ரீசுக்தம் பாராயணம் செய்யலாம். வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம். நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி அன்னையை வழிபட நீங்களும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீர்கள் என்பதுதான் நம்பிக்கை. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கைகூடி வர வீட்டிற்கு வந்த மருமகள் இந்த பூஜையை செய்வது சிறப்பு. வீட்டில் சுபிக்ஷமும் செல்வமும் நிலைத்திருக்க வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுங்கள். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதம் கொடுக்கலாம். மஞ்சள் சரடை வலக்கையில் கட்டிக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், செல்வம் பெருக பசுவுக்கும் ஏழை பெண்களுக்கும் தானம் கொடுங்கள். தீர்க்க சுமங்கலி வரம் கிட்ட, குழந்தை பாக்கியம் கிட்ட வரலட்சுமி விரதம் இருங்கள். நன்றி.